அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு ருத்ராட்சம் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ருத்ரம்னா சிவபெருமான், அட்சம்னா கண்கள். அவருடைய கண்களிலே இருந்து பிறந்ததுதான் ருத்ராட்சம். இதில் 1வது முகமும் 16வது முகமும் பகவானுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். அது போடுறது ரொம்ப அனுஷ்டானமாக இருக்கணும். இரண்டாவது முகம் குடும்ப நலனுக்காக போடணும். குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ரெண்டாவது முகம். மூன்றாவது முகம் அக்னி பகவானை சாரும். நான்காவது முகம் பிரம்மாவிற்கு உரியது. ஐந்தாவது முகம் உடல்நலத்தை பேணி காக்கும். ஆறாவது முகம் முருகப்பெருமானுக்கு உடையது. ஏழாவது முகம் மகாலட்சுமிக்கு உடையது. எட்டாவது முகம் விநாயகப் பெருமானுக்கு உரியது. ஒன்பதாவது முகம் அம்பாளுக்கு உரியது. அதனால்தான் நவசக்தின்னு சொல்கிறோம். 10வது முகம் மகாவிஷ்ணுவுக்கு உரியது. 11வது முகம் அக்னி பகவானுக்கு உரியது. 12வது முகம் சூரிய பகவானுக்கு உரியது. 13வது முகம் இந்திரனுக்கும் மன்மதனுக்கும் உரியது. 16வது முகம் சதாசிவம் என்று சொல்லக்கூடிய 36 தத்துவங்களை கடந்து அந்த ஜோதியிலே அமர்ந்திருக்கிற சதாசிவத்துக்கு உரியது. இதில் ருத்ராட்சம் என்பது பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜியே கிடையாது. நெகட்டிவ்லாம் எடுத்துடும் அது. ஓம் நம சிவாயா இல்லை சிவாய நமன்னு சொல்லி அந்த ருத்ராட்சத்தை கையில் பிடிச்சிக்கிண்டு நம்ம வணங்கும்போது அப்படியே மனதார வணங்கினா நல்ல பலன் கிடைக்கும். அதுதான் ருத்ராட்ச உடைய அந்த முகத்தினுடைய சிறப்பு. அந்த 1வது முகமும் 16வது முகமும் போட்டுக்கொள்பவர்கள் ரொம்ப அனுஷ்டானமாக இருக்கணும் என்பது உண்மை. வணக்கம்.